Mordecai அப்படின்ற பேருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னீங்கன்னா ஒரு சில அர்த்தம் மட்டும் சொல்கிறேன். Mordecai அப்படின்னு சொன்னால் விடுவிக்கிறவர். மொர்தெகாய்ன்னு சொன்னால் விடுதலை செய்யக்கூடியவர். மொர்தெகாய்ன்னு சொன்னால் ஆபத்தை முன் அறிந்து செயல்படக்கூடியவர். மொர்தெகாய்ன்னு சொன்னால் உங்களை ஊக்கப்படுத்துகிறவர், உங்களை உற்சாகப்படுத்துகிறவர். இந்த பேரையெல்லாம் இன்னும் ஒரு நபருக்கு நீங்கள் வச்சு அவரை நீங்கள் கம்பேர் பண்ண முடியும். யாருங்க அது? கர்த்தராக இயேசு கிறிஸ்து. ஆமென். பாருங்க, Mordecai எஸ்தருடைய வளர்ப்பு தகப்பன். அவனுக்கே இவ்வளோ காரியங்களை வச்சு தேவன் அந்த எஸ்தர் அந்த வீட்டில் கொண்டு வச்சிருப்பாருன்னு சொன்னால், உங்களுடைய என்னுடைய வீட்டில் வச்சிருக்கிற நம்முடைய பரம தகப்பன் விடுதலையின் நாயகன், விடுதலை தரக்கூடியவர், விடுதலையின் நாயகன். அவர் உங்களையும் என்னைய கொண்டு அந்த வீட்டில் வச்சிருக்கிறாருன்னு சொன்னால் உங்களுக்கு முன்னறிக்கிறாரு, எதையோ உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாரு, எதையோ உங்ககிட்ட அறிவுறுத்துறாரு, உங்களை எதுல இருந்து விடுவித்துட்டாரு. இப்போ உங்களை கொண்டு யாரையோ விடுவிக்க போறாருங்க. மொர்தெகாயுடைய வேலையை பாருங்க. அவன் ராஜா ஸ்திரியை உற்சாகப்படுத்துவதற்காக இருக்கிறான். தரிசனம் Mordecai மூலமாக தேவன் எஸ்தருக்கு கொடுத்தாரு. ஆனா தரிசனத்தை நிறைவேற்ற போறது யாருங்க? எஸ்தர். Mordecai ஃபேமஸ் கிடையாதுங்க. ஆனா மொர்தெகாய்க்குள்ள இருந்த விசுவாசம் ஃபேமஸ் ஆனது. Mordecai செயல்படுகிறதுல ஃபேமஸ் கிடையாது, அவன் செயல்படுத்த தூண்டுகிறதுல ஃபேமஸ் ஆனவன். பாருங்க, அந்த மனுஷன் ஒரே ஒருத்தனுடைய வார்த்தை எஸ்தர் ராணியை தன்னுடைய ஜீவனையும் கொடுக்க தூண்டினதை போல, இன்றைக்கு என்னுடைய வார்த்தை பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் பேசக்கூடிய இந்த வார்த்தை உங்களுடைய இருதயத்தில் ஒரு எழுப்புதலை கொடுக்கும் என்று சொன்னால் நீங்க தான் எஸ்தர் ராணி. கரங்களை தட்டுங்களேன். நீங்க Mordecai தரிசனத்தை காத்தவர், Mordecai தரிசனத்தை வெளிப்படுத்தினவர், தடையை முன்னறிந்தவர், தடையை வெளிப்படுத்தினவர். மனுஷனை நம்பல, தேவனை நம்பினார். Mordecai இறுதியில வெற்றிக்கு சாட்சியாக இருந்தவர். இந்த மொர்தெகாயினுடைய எல்லா காரியமும் நம்முடைய அப்பாவாகிய நம்முடைய குடும்ப தலைவராகிய இயேசு கிறிஸ்துவினுக்குள்ள இருக்கிறது. அவர் நம்ம கூட இருக்கிறார்.